கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணாறில் சோனியா காந்தி பாஜக வேட்பாளராக போட்டியிடுகிறார். உங்களுக்கு சரியாகத்தான் கேட்டுள்ளது. மூணாறில் சோனியா காந்தி தான் காங்கிரஸை எதிர்த்து போட்டியிடும் பாஜக வேட்பாளராக உள்ளார். ஆனால் இவர் திருமணத்திற்கு முன்பு வரைதான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவராக இருந்தாராம். மூணாரை சேர்ந்த பாஜக பிரமுகர் சுபாஷின் மனைவிதான் முப்பத்தி நான்கு வயதான சோனியா காந்தி. இந்த பெண் திருமணத்திற்கு முன்பு காங்கிரஸை ஆதரிக்கும் குடும்பத்தில்தான் வளர்ந்துள்ளார். திருமணம் முன்பு வரை அவரும் ஒரு காங்கிரஸ் ஆதரவாளர்தான். காங்கிரஸ் மீது கொண்ட நாட்டத்தின் வெளிப்பாடாகவே சோனியா காந்தி என பெயர் அவருக்கு வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கணவருக்காக சோனியா காந்தி தனது அரசியல் கொள்கையை மாற்றிக்கொண்டு கணவரின் பாஜக கட்சியை பின்தொடர ஆரம்பித்துவிட்டார். சோனியா காந்தியின் கணவர் சுபாஷ் தற்போது பஞ்சாயத்து ஜெனரல் செக்ரட்டரியாக பணியாற்றி வருகிறார். அவருடைய ஆதரவோடு நல்லத்தண்ணி பகுதி மூணாறு பஞ்சாயத்தில் பதினாறாவது வார்டில் பாஜக சார்பில் வேட்பாளராக சோனியா காந்தி களமிறக்கப்பட்டுள்ளார். ஒன்றரை ஆண்டுக்கு முன்பு பழைய மூணாறு மூலக்கடலவில் நடைபெற்ற பஞ்சாயத்து இடைத்தேர்தலில் கணவர் சுபாஷ் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டார்.
வணக்கம், என் பேர் சோனியா காந்தி. நான் மூணார் பஞ்சாயத்தில் நல்லதினி எஸ்டேட்டு பதினாறாம் வார்டில் வார்டு மெம்பருக்காக போட்டியிடுறேன். என்னோட அப்பாவுக்கு வந்து யூடிஎஃப் மேலே கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே அவருக்கு ஆசை. அதனால அவர் சின்ன வயசாக இருக்கும்போதே எனக்கு இந்த பேரை வச்சுட்டாங்க. என்னோட பேர் சோனியா காந்தி தான். எங்கள் அப்பா வச்ச பேர். எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே காங்கிரஸ் உள்ள ஆளுங்க தான். இப்போ இப்போ வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து பிஜேபியில் இருக்காங்க. அவங்க பிஜேபியில் இருக்கனால என்னோட என் அவருக்காக சப்போர்ட்டிவாக நானும் இருக்கேன். அதனால இந்த சோனியா காந்தி என்ற நான் பிஜேபியில் மல்சரிக்கிறேன்.
தற்போது காங்கிரசின் மஞ்சுளா ரமேஷ், சிபிஎம்மின் வளர்மதி ஆகியோர் பாஜக வேட்பாளர் சோனியா காந்தியின் நேரடி வேட்பாளர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.